பல ஆண்டுகளாக ரசிகர்களை ரசிக்க வைத்து வரும் விஜய் தொலைக்காட்சியின் SuperSinger நிகழ்ச்சி தற்போது ஜூனியர் சீசன் பத்தை முன்னெடுத்து செல்கிறது. பிரியங்கா மற்றும் MaKaPaAnand ஆகியோர் இந்த சீசனை சிறப்பாக தொகுத்து வழங்கி வருகின்றனர். இந்த சீசன் இறுதி கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதற்காக போட்டியாளர்கள் ஃபைனலிஸ்டுகளாக தேர்வு செய்யும் கட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக Aathya முதல் ஃபைனலிஸ்டாகவும் SarahSuruthi இரண்டாவது ஃபைனலிஸ்டாகவும் தேர்வு செய்யப்பட்டனர். மே பத்தாம் தேதி சனிக்கிழமை ஒளிபரப்பான எபிசோட்டில் Nasreen ஸ்பாட் செலெக்ஷன் மூலம் மூன்றாவது ஃபைனலிஸ்ட் ஆனார். அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை நடந்த எபிசோட்டில் யாரும் எதிர்பாராத வகையில் Lynott நான்காவது ஃபைனலிஸ்டாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த அபரிமிதமான தேர்வு ரசிகர்களிடையே இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் சமூக வலைதளங்களில் லைனட்க்கு வாழ்த்துகள் தெரிவித்து வருகிறார்கள்.